என்னடா பாலே காணோம், எங்கடா போயிருக்கோம்? ஐயோ தெரியலையே எங்க இருக்குன்னு. ஐயோ காணுமே. சரி இருங்க, நான் டோரா ஃபோன் பண்ணி வர சொல்றேன். ஹலோ, பால் தொலைஞ்சு போச்சு, அதான் தேடின்னு இருக்கோம், கிடைக்கல.
ஹலோ, யாரு? மின்னலா? மேட்ச் விளையாடும்போது பால் தொலைஞ்சிச்சா? சரி இருங்க, வரேன் வரேன்.
கிடைக்கல. நீ என்ன பண்ற? நீயும் டோரா நீயும் பேக் பேக்கம் வாங்க.
பேக் பேக்கை கூப்பிட்டுட்டா? சரி சரி, பேக்கை மேப்பெல்லாம் கூட்டிட்டு வரேன், இருங்க. ஆ வரேன் வரேன்.
அதான் டோரா வரா.
ஏய், ஆமாண்டா, டேய் அங்க போற டோரா வரா, நாம போய் வாங்க போலாம், எல்லாரும் போலாம்,
போலாம் வாங்க.
வாங்க போலாம். நீங்க தான் மின்னலா?
ஆமா, நம்ம மின்னல். வாங்க வாங்க, டோரா எல்லாம் வந்தாச்சு, நம்ம போலாம்.
உங்க பால் தான் தொலைஞ்சிருச்சா?
ஆமா டோரா.
எப்படி அடிச்சுங்க?
அது நான் இங்க விளையாடுனது டோரா, தம்பி தான் போட்டான்.
ஆ.
அடிச்சேன், பால் எங்க போச்சுனே தெரியல.
சரி.
அதனால தான் உன்னை கூப்பிட்டு.
சரி வாங்க, நான் தான் வந்துட்டேனே, கண்டுபிடிச்சிருவேன் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மேப் எடுத்து பார்ப்போம், ஓகேவா? ஏய் தம்பி, பேக்ல இருக்கிற மேப் எடுறா. Back back Bag bag.
Bag bag bag. Okay okay okay.
எல்லாரும் மேப் மேப்னு சொல்லுங்க.
Map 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 map.
இப்போ வாங்க, இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல இருக்கோம். நம்ம வந்து இப்போ கிரிக்கெட் பிளே கிரவுண்ட்ல இருக்கோம். இப்போ அப்படியே போனா செங்கல் சூளை, புளியா மரம், பால் விழுந்த கிணறு. செங்கல் சூளை, புளியா மரம், பால் விழுந்த கிணறு. எல்லாரும் சொல்லுங்க.
செங்கல் சூளை, புளியா மரம், இடம்.
புளியா பால் விழுந்த செங்கல் சூளை, புளியா மரம், பால் விழுந்த கிணறு.
ஓகே. சரி வாங்க, எல்லாரும் போவோம். வாங்க வாங்க வாங்க.
ஏன் பேட்டை கூட எடுத்துட்டு வரீங்க? அங்க வச்சுட்டு வரலாம்ல.
நீங்க வேற, ஒரு திருட்டு பையங்க இந்த குள்ள நரின்னு வந்து எடுத்துன்னு போடுறாங்க பேட்டை எல்லாத்தையும். அதனால தாங்க எடுத்துன்னு குள்ள நரியா.
குள்ள நரியா? 2 நாளைக்கு முன்னாடி என் பேக் பேக் கூட அதான் திருடிட்டு போயிடுச்சு. பேக்கை கூட திருடிட்டு போயிடுச்சு. எப்படியோ கண்டுபிடிச்சு எடுத்துன்னு வந்துட்டேன்.
அது வந்தா இன்னொரு நாளைக்கு இருக்கு, சோழியை முடிச்சிடறாங்க.
ஹெல்ப், யாருன்னா காப்பாத்துங்க என்ன, யாருன்னா காப்பாத்துங்க, யாருன்னா காப்பாத்துங்க.
யாரோ செங்கல் மேல விழுந்துட்டு இருக்காங்க.
வாங்க போவோம், காப்பாத்துவோம். எப்படி மாட்டிக்கினீங்க?
இதோ வரும்போது கீழ விழுந்துச்சு.
ஏ, எல்லாருமே இதை காப்பாத்துங்க, எடுங்க செங்கலை எடுங்க.
ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஐயோ காப்பாத்துங்க. ஏய் தம்பி, உனக்கு பேக் தான் முக்கியமா?
தோடி தோடி தோடி.
ஐயோ நான் பிஞ்சிருச்சு. டேய், பேக் பிஞ்சிருச்சு.
ஐயோ ஐயோ, இப்ப நம்ம எப்படி கண்டுபிடிக்க போறோம்?
அது தச்சிக்கலாம் விடுங்க.
சரி ஓகே வாங்க.
நம்ம அப்ப பேசி
அப்புறம் நாங்க அப்படியே நாங்க போயிடுவோம்.
வாங்க போலாம்.
டேய் குள்ளநரி, என் பேட்டை திருடின்னு போற.
நீ எப்படி டோர்னமெண்ட் ஆடுங்க நான் பாக்குறேன்டா.
வாங்க, குள்ளநரி என் பேட்டை திருடின்னு போயிடுச்சு.
என்னது கொள்ள நரி பேட் திருட்டு போட்டானா? டேய், இன்னைக்கு அவனை அடிக்காம விடவே கூடாதுதான்.
அடிக்கிறேன் வாங்க.
ஆல்ரெடி இந்த 10 பேட் எடுத்துன்னு போயிடுறான். இந்த மாதிரி அவனை விடவே கூடாது. அவனை எடுத்துன்னு போனான் நீ எந்த வழியில் போனாமா?
எந்த வழியில போனா?
இந்த வழியில.
வா வாங்க டேய், இன்னைக்கு அவனை விடவே கூடாது.
வாங்க வாங்க வாங்க.
இன்னைக்கு அவனை விடவே கூடாது. என்ன சொல்றது? பாத்து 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 வா. இன்னைக்கு அந்த கொலை விடவே கூடாது. என்ன புரியுதா? பாத்து வாங்க எல்லாரும், வலது இதுல பாத்து வாங்க. டோரா கூப்பிட, டோரா டோரா கூப்பிட போடா. ஐயோ வாடா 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 வாடா, கை குடுறா கை குடுறா, வாடா வாடா வாடா.
எல்லாரும் வாங்க, ஓடிட்டு
ஆஸ்பத்திரி வண்டியில கம்முனு.
பேட் கண்டுபிடிக்காம விடவே கூடாது. என்னதுடா அது சப்பலாடா அது?
ஏய், இந்த பேட் கெட்டுச்சே.
கண்ணு கண்ணு தெரியலடா. டேய், அது பேட்டாடா.
ஏண்டா ஒரு சின்ன பையன் கிட்ட வச்சு பாரு வெகமாலி நேரம் டோரா.
டேய் டேய் டேய்
ஐயோ டோரா கோவப்படுது.
டேய்,
பேட்டை தலை, பேட்டை தலை. எங்க பேட்டு? இதை பார்த்தா பேட்டு மாதிரியே தெரியல, வேறு மாதிரி இருக்குது.
இது பேட்டா.
ஏண்டா கண்ணு தெரிதாடா?
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஐயோ ஐயா பேட்டு கட்டிச்சே பேட்டு கட்டிச்சே. வாங்கடா வாங்கடா, இன்னைக்கு அந்த குள்ளநரி எங்கம்மா ஒரு வாட்டி மாட்டின குள்ளநரி போட்டு சொருவிணும், புரியுதா?
வாங்க வாங்க, போய் பாலை தேடுவோம்.
வாங்க போலாம் நம்ம.
அதான் குழந்தை
எங்க அந்த குள்ளநரியை விடுடா, இன்னைக்கு அடி வாங்க கூடாதுடா.
அடிங்க.
நில்றா டேய். ஐயோ கொஞ்சம் அந்த குழந்தை நம்மளை கச்சி வச்சு வச்சு என்னடா பண்றது? அப்பா நம்மள எப்படி குழந்தை கூப்பிடணும், எப்படி தப்பிச்சிட்டோம். இவங்க இருக்கிற
ஹாஸ்பிட்டல் கூட துடு கொடுக்க மாட்டாங்க.
ஏ எப்படி குழந்தை இருக்கிற வயசு நம்ம தப்பிச்சுடா டேய். இல்லைன்னா அந்த குள்ளநரி நம்மள என்ன பாடுபட்டு இருக்குமோ. ஆனா இன்னொரு வாட்டி அந்த குள்ளநரியை விடவே மாட்டேன் நானு. மாட்டுக்கு ரொம்ப தாழ்வுக்குமே அடிக்கிறேன் நான். நீங்க சரி வாங்க தரலாம், வாங்க வாங்க போலாம். நண்பர்களே, நாம எல்லாருக்கும் வந்துட்டோம். அந்த கொள்ளநரி தோடுத்து எனக்கு மூச்சு வாங்குது, இருட்டு வேற ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல.
அந்த குள்ளநரிய வேற துரத்திட்டு போயிருக்கீங்க.
நீங்க புடிச்சிட்டு
அவன் யாருன்னா கடிச்சிருந்தா என்னங்க ஆயிருக்கிறது? பேட்டு தேர இந்த இடத்துல கடி வாங்கிட்டு தான் போயிருக்கான்.
ஆமா ஆமா சரி, நம்ம செங்கல் சூளைக்கு வந்துட்டோம். அடுத்தது நம்ம எங்க போனோம்?
சரி, மேப் எடுங்க.
என்ன கேளுங்க டக்குன்னு.
சரி, நம்ம இப்போ குள்ள நரியை துரத்திட்டு போயிட்டு சூழியாண்டு இருக்கோம். இப்போ வந்து புளியா இருட்டாயிடுச்சு, ரொம்ப இருட்டாயிடுச்சு. இப்போ புளியா மரத்துக்கு தான் நம்ம தங்க போறோம்.
ஆமா
வாங்க, நம்ம சூழியாண்ட வந்துட்டோம். இப்போ வந்து நம்மளால நைட் ஆயிடுச்சு, இப்போ நம்மளால தேட முடியாது பால் எப்படி இருந்தாலும்.
ஆமா கண்டிப்பா.
சரி, புளியா மரத்தாண்ட போய் ஸ்டே பண்ணிட்டு தூங்கிட்டு காலையில போய் தேடலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட் அது எங்க இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டு தூங்கி படுத்துட்டு வர்றதுக்குள்ளயா அந்த குள்ள நரி திரும்ப அந்த பாலகையில எடுத்துன்னு போட போகுது.
ஆ
வாங்க நம்ம சீக்கிரமா போலாம் வாங்க.
சரி வாங்க, இப்ப போய் தேடிக்கலாம் வாங்க. வாங்க, நம்ம புளியா மரத்துக்கு வந்துட்டோம்.
சரி ஓகே. அவன் இங்க மோனிஸ்ன்றவன் ஒருத்தன்.
டேய் மோனிஷே, எங்கடா என்னடா ஆச்சு,
டேய் அதோ வரான் பாருடா. டேய் எங்கடா போனா?
குள்ளநரி என்னை தூக்கி குழியில போட்டுச்சு.
ஓ அடா,
எப்படி வந்த அப்போ?
அடுத்து இன்னும் மான் வந்து இது போட்டுச்சு, நாரு அது பிடிச்சி ஏறி வந்து.
ஆ சரி வாங்க, எப்படியோ நீ தப்பிச்சு வாங்க.
அந்த குள்ள நரிய விடவே கூடாது இதுக்கப்புறம், புரியுதா? புரியோடுக்கிறான் குள்ள நரி மேல. வாங்க முடிச்சலாம் நீங்க அதை.
சரி வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க மரத்தான போயிட்டு.
அவ்வளவுதான். புளியா மரம். சரி உக்காருங்க, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போலாம்.
டோரா புளிய மரத்தையே வந்துட்டு நமக்கு தெரியாம நம்மளாலே வந்துட்டோம்.
ஆமா உக்காருங்க, ஓய்வு எடுத்துட்டு போலாம்.
சரி வாங்க வாடகை வந்து உக்கா.
சரி
எப்பா என்னால சீரியஸா முடியல அந்த கொள்ள நேரத்தை எடுத்துன்னு போந்து.
சரி
இன்னைக்கு நைட்டு இந்த இங்கே தங்கிட்டு அவன் என்ன பண்றான்? ஐயோ அந்த பேட்டை வச்சு நான் கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் இருக்க மாட்டேன்.
புளியாமத்தல்லி சாப்பிடலாமா?
சாப்பிடுங்க நல்லது.
சாப்பிடு. நான் வந்து கொஞ்சம் கசப்பா இருக்கேன் அவ்வளவுதான், சாப்பிடு.
சூப்பரா இருக்குது.
பாவம்டா டேய், குழந்தைக்கு கொடுக்காம நீ பாட்டுக்கு சாப்பிடுறியாடா டேய், ஏன்டா அப்படி பண்ற?
சரி வாங்க போலாம். சரி வாங்க,
சரி இப்ப என்ன பண்ணலாம், என்னால முடியல, கொஞ்ச நேரம் கொஞ்சம் என்ன பண்றதே தெரியல.
சரி வாங்க போலாம்.
ஏய் நம்மளால முடியல, இங்கே தங்கிட்டு நம்ம காலையில போயிட்டு தேடி ஏன்னா பாத்துக்கலாம், நம்மளால முடியல.
அதுக்குள்ளே அந்த காலை விழிஞ்சிய போத்துக்குள்ளே அந்த குள்ள நரி வந்து திரும்ப போயிடும் பால.
ஆமா அந்த பால் வேற என்ன பண்றதே தெரியல நம்ம.
சரி இப்பயே போயிடலான்ற. காலையில போனா குளநெறி மொத்தத்தை திருடிட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆமா சரி நடுறடே போலாம்.
கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டேங்குது.
வாங்க வாங்க அப்ப வாங்க போலாம்.
வாங்க பால் தேடு போவோம் வாங்க, வேற வழியில வா. எங்க வந்துச்சா தெரியலையே.
எங்க நம்ம போறோம்?
சாவ போறோம் போ. இவன் வேற எங்க போற எங்க போற சாவடிக்கிறான்.
அவ்வளவுதான், நம்ம கிணறு கிட்ட வந்துட்டோம்.
ஐயோ ஜன்னல் கிட்ட வந்துட்டு வா.
பள்ளமா இருக்கு.
கொஞ்ச நேரம் வந்து போக பாத்துருப்பாடா டே. டோராவா நீ? நீ டோரா மாதிரியே தெரியல, எல்லாருக்கும் அந்த பீட மாதிரியே தெரியற. வா போலாம் வா டேய், பாத்து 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 பாத்து.
சரி வாங்க போய் பாலை கண்டுபிடிப்போம்.
நீ எத்தனை அந்த மாமா போறப்பா?
ஏய் குள்ளநரி தூக்கின்னு போயிட்டு போகுது, வாடா.
ஆடா போடா, பொண்ணுக்கு பொண்ணு பொண்ணு பொண்ணுங்கிட்டே அழைக்கிறான்டா. இவன் என்னடானா சோறு சோறுன்னு அலைகிறான், இவன் என்னடானா மேப்பு மேப்புன்னு அலைகிறான், அவன் என்னடானா பொண்ணு பொண்ணுன்னு அலைகிறான்.
ஐயோ இது என்னடா இவ்வளவு ஆழமா இருக்கு?
எதுக்குடா தெரியுங்க டேய்?
இது என்னடா இவ்வளவு ஆழமா இருக்குது? இது எங்கடா பால் விழுந்திருக்கும்?
நீ இப்படி ஓரமாவே வாடாப்பா, ஊந்துக்கிட்டு போட போறப்பா. ஐயோ ஐயோ இந்த
இது எவ்வளவு ஆழமா இருக்கு?
ஐயோ தண்ணி எல்லாம் இருக்குது.
தண்ணி இருக்கு, எவனா சேர்த்து மாட்டீங்க, செத்துருவீங்க.
ஐயோ ஐயோ வா வாங்க வாங்க. நம்ம
இப்ப நாம என்ன பண்ண போறோம்னா, ஆள் ஆளுக்கு ஒரு சைடு போங்க. சைடு போய் சைடு போறது என்னது நீ சரியா? அங்கங்க அங்க ஒருத்தன் அங்க ஒருத்தன் அங்க ஒருத்தன் சுத்தி நின்னு பாலை தேடுறீங்க.
பொண்ணு வருமா?
அங்க அங்க பொண்ணு பைத்தியத்துக்கே இருக்குது பாரு.
ஏய்,
இது என்னடா சோறு சோறுன்னு இது தான் எனக்கு நிம்மதியா இருக்கிறான். ஏதோ எந்த தொல்லையும் கொடுக்காம.
ஆமாண்ணா.
இவனைதான் இப்ப கிணத்து, இவனைதான் இப்ப அந்த பாதாள குழியில இறக்க போறது. வா, இவன் கத்த மண்ணேறும்.
சோழி முடிஞ்சு போக வந்து.
இப்போ அங்கங்க பாருங்க, என்ன வேற கீழ மாட்டி இருக்கோம். டோரா சொல்றது கேளுங்க, சரியா?
வேண்டியா மச்சான் போய் பால் பால் தட்டான் அவனா.
ஏய், போய் பால் தேடுறான். டேய், நீ வாங்க, எல்லாரும் தேடலாம், வாங்க தேடலாம்.
வாங்க தேடலாம். ஆ
டேய், உனக்கு கீழ ஏதோ மஞ்சள் கலர்ல தெரியுது. பாலா, இவனை கம்பு விட்டுதான் எடுக்கணும். வாங்க.
போய்
இப்போ எடுறா, பால எடுறா. ஏய், கீழே விட்டு எடுத்துடா.
பார்த்து பார்த்து. ஆ வா வா.
அவ்வளவுதான். நாளைக்கு பால் கிடைச்சது.
அவ்வளோதான். டோர்னமெண்ட் ஆட போறோம் நம்ம எல்லாரும். வாங்க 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 வாங்க.
ஜெயிச்சிட்டோம், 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 ஜெயிச்சிட்டோம். ஏய், சொல்லு, பேக் பேக் ஜெயிச்சிட்டோம்.
வீட்ல சாப்பாடு.
பல்ல பல்ல.
Don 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 Don. ஆடா மூஞ்சும் ஆளையும் பாடுற எதுடா பேக் பேக்கா போச்சு நீ?
ஏண்டா, உங்களோட வந்ததுக்கு இங்க பாருங்க, எல்லாத்தையும் பேக்கை பிச்சுட்டீங்களா?
ஏண்டா பொண்ணு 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 பைத்து பின்னாடியே அழுகிறியாடா? டே டேய்
சரி வாங்க, எல்லாரும் போலாம்.
வாடா டேய், வீட்டுக்கு போடா டேய்.